தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் ஐயா இன்னைக்கான குரல நம்ம பாப்போமா ஓ பாக்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் முற்பத்தி ஏழு அவா அறுத்தல் குரல் எண் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது இன்பம் இடை அறாது ஈண்டும் அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் இடைவிடாது தொடர்ந்து இவ்வுலகில் இன்பம் பெற்று வாழ முடியும் துன்பமாகிய எல்லாம் விட்டு துன்பமாகியாள் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ ஆசையை வேறோடு கைவிட வேண்டும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன்